வணக்கம். செல்வகுமாரின் இலங்கை, இந்தியா, சிங்கப்பூர், மலேசியா, மாலத்தீவு, இந்தோனேஷியா மற்றும் அரபு நாடுகள், Kuwait, Saudi Arabia, Qatar, U A E, Iran, Iraq, Afghanistan, Pakistan மற்றும் அதனை ஒட்டியுள்ள நாடுகள், அதாவது பாகிஸ்தானுக்கு வடக்கே ஈரான், ஈரானுக்கு ஈரான் ஈராக்குக்கு சற்று ஒட்டியுள்ள ஜோர்டான், சிரியா உள்ளிட்ட பகுதிகள் உட்பட வானிலை முன்னறிவிப்பு, முன் எச்சரிக்கை கூட. முதல்ல இலங்கையை பார்ப்போம். இலங்கையில ஏற்கனவே கடுமையான வரலாறு காணாதுன்னு தான் சொல்லணும். சும்மா வாய்ச்சொல்லுக்கு வரலாறு இல்லை, வரலாறு காணாத, உண்மையிலேயே வரலாறு காணாத, இப்பொழுது உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் கூட காணாத ஒரு பெருவெள்ளத்தை, அதுவும் எந்த இடத்தையும் ஒதுக்காமல் ஒட்டுமொத்த இலங்கையும் மிகவும் மோசமடைய செய்து இலங்கையோட வரைபடத்தையே மாற்றி இருக்கிறது. மலையோட உயரத்தை எல்லாம் அந்த அளவிற்கு மழைப்பொழிவை கொடுத்த நிலையில, சிறு மழை கூட அச்சப்புற அச்ச உணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற நிலையில தற்பொழுது மீண்டும் காற்று சுழற்சி தாழ்வு நிலை மழைப்பொழிவை தொடங்கி இருக்கிறது. இப்போ நேற்றைக்கு இரவு தொடங்கிய மழை யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி, வவுனியா, தலைமன்னார், நெடுந்தீவு போன்ற பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. ஏற்கனவே அதிகாலைக்குள்ளேயே ஐந்து சென்டிமீட்டர் பெய்துவிட்டது யாழ்ப்பாணம். இதை விட கூடுதல் மழை தான் முல்லைத்தீவுக்கும் வவுனியாவுக்கும் மற்றும் கிளிநொச்சி போன்ற பகுதிகளுக்கெல்லாம். ஆகவே இப்படிப்பட்ட மழை கொஞ்சம் காலையில தமிழ்நாட்டின் பகுதியை நோக்கி நகரும் பொழுது கொஞ்சம் தீவிரம் குறைந்தால் போல் இருக்கும். ஆனால் மீண்டும் மீண்டும் மழைப்பொழிவு இலங்கைக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கும். ஆக இன்றைய மழைப்பொழிவு இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிக்குமே இருக்கிறது. இந்த பதினாறு பதினேழு இலங்கையில் பரவலாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட மழை இருக்கும். இன்றைக்கு காலைக்கு பிறகு மதியம் இலங்கையின் தெற்கு பகுதிக்கு தீவிரமடையும். நாளை ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மீண்டும் மழை அதிகாலை. இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளைக்கு அதிகாலை மீண்டும் யாழ்ப்பாணம், காங்கேசன் மீண்டும் அஞ்சிலிருந்து பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் கிடைக்கும் ஒரு சில இடங்கள்ல. உள்பகுதிக்கு நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதி அம்மந்தோட்டா, காலி வரைக்கும், கொழும்பு, கோட்டை, அம்பாறை எல்லா பகுதிகளுக்குமே நாளை பதினேழாம் தேதி கனமழை உண்டு. இந்த மழை பதினெட்டாம் தேதியும் தொடரும். இதுல பதினேழு பதினெட்டு கடலோரத்துக்கு அதிகமாக தெரியுது. அதாவது முல்லைத்தீவுக்கு தெற்கே அம்மந்தோட்டாவுக்கும் இடைப்பட்ட பகுதியும் உள்ளேயும் அம்பாறை, ஆமா, அதே போல கண்டி, அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய பகுதி எல்லாமே கனமழை தருகிறது. அதாவது கண்டி, பட்டிகோலா, அப்புறம் ரத்னபுரா, டேனியாயா, ஹமந்தோட்டா, உள்ளே கோட்டை, சிலவ் மற்றும் புத்தளம், அனுராதபுரம், திருகோணமலை, வவுனியா எல்லாமே எல்லா இடத்துக்குமே தெரியுது. அதிகமாக பட்டிகோலா, கல்முனை, இந்த பனாமா, இது இந்த சுற்றுவட்டார பகுதி அதிகமாக தெரிகிறது. வரக்கூடிய பதினேழு பதினெட்டு ஒட்டுமொத்த இலங்கைக்குமே அச்சுறுத்தல் தான். ஆனால் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்கள் இருக்க வேண்டாம். நிலச்சரிவு ஏற்பட்டு வெடிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்களுக்குள் அந்த வெடிப்புக்குள் தண்ணீர் புகுந்தால் மீண்டும் நிலத்தை சரிய செய்யும். அப்போ இன் இல்லத்தில் வெடிப்பு இருந்தால் அந்த இல்லத்தை எளிதாக ஈர்க்கும், கீழ் நோக்கி பிளக்க செய்யும், உடைய செய்யும், சரிய செய்யும். முன்னெச்சரிக்கை தேவை. வெடிப்பு இருந்தால் முன்னெச்சரிக்கை தேவை. கண்டிப்பாக மலைப்பகுதிகளில் இருக்க வேண்டாம். அதாவது ஏற்கனவே நிலச்சரிவு ஏற்பட்ட இடங்களுக்கு அருகில் இருக்க வேண்டாம், அப்படிதான் நம்ம சொல்லணும். ஆனால் மூன்று நாட்களுக்கு இலங்கைக்கு மழை இருக்கு. தமிழ்நாட்டுக்கு ரெண்டு நாள். தமிழ்நாட்டுக்கு பதினாறு பதினேழு, இலங்கைக்கு பொறுத்த வரைக்கும் பதினாறு பதினேழு பதினெட்டு. பத்தொன்பதாம் தேதியும் இலங்கைக்கு மழை இருக்கும். ஆனால் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி தென்னிலங்கைக்கு மட்டும்தான் இருக்கும். தெற்கு பகுதி, கிழக்கு, தென்கிழக்கு பகுதிக்கு மட்டும் இருக்கும். பிறகு இதே நிகழ்வு விலகி போய் கொஞ்சம் தொலைவில் இருந்து கொண்டு சாரல் தூரெல்லாம் இருபது இருபத்தொன்னாம் தேதியும் கொடுத்துட்டு தான் இருக்கும். சுத்தமாக மழை இல்லாமல் போயிடாது. இலங்கைக்கு மழை இருந்து கொண்டே இருக்கும். சற்று தொலைவில் இருந்து கொண்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மட்டும் மூணு நாலு நாள் இருக்கும். பதினாறு பதினேழு பதினெட்டு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் பதினெட்டு வடகிழக்கு மாகாணம் கொஞ்சம் குறைவாக, தெற்கு மாகாணங்களுக்கு தெற்கு பாதிக்கு தெற்கு அனுராதபுரத்துக்கு தெற்கு அதிகமாக இருக்கும் பதினெட்டு பத்தொன்பதெல்லாம். இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டெல்லாம் இந்த இலங்கையோட தென் முனை தென்கிழக்கு முனையில இருந்துகிட்டே இருக்கும். பிறகு இந்த நிகழ்வானது மீண்டும் போய் சுமத்ரா தீவருகே ஒன்றிணைந்து தீவிரமடைந்து மீண்டும் நெருங்கி இந்த மாத இறுதியில வரும். கண்டிப்பா அப்போ கனமிக மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த மாத இறுதியில நிகழ்வு உறுதி, நிகழ்வு உறுதி, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஒரு நாள் தாமதம் ஏற்படலாம், ரெண்டு நாள் தாமதம் ஏற்படலாம். கண்டிப்பா தாமதத்துக்கு அந்த நாள் அப்படியே ஜனவரியில கிடைக்கும். ரெண்டு நாள் தாமதம் ஏற்பட்டால் ஜனவரியில ரெண்டு நாள் கூடும். அப்படித்தான் நம்ம சொல்லணும். மழை கண்டிப்பாக இருக்கு. முன்னேறி முன்னேறி வருவதில் தான் தாமதம், தீவிரம் அடைவதில் தான் தாமதம். நிகழ்வு அங்கேயே இருக்கும், இது போய் அங்கேயே இருக்கும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றை வழங்குமிடம் சாதகமானோன்னு குளிரை குளிர் மட்டும் வந்தால் அது தீவிரமடையாது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பநீராவி வந்தால்தான் சாதகமடையும். கண்டிப்பாக மழை இருக்கு. ஆகவே அது பிறகு ஜனவரிலையும் மழை இருக்கு. பிப்ரவரி பதினைஞ்சு வரையும் இலங்கை முன்னெச்சரிக்கையில் இருக்கட்டும், தொடரட்டும். பொங்கலுக்கும் மழை இருக்கு. ஜனவரி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வரைக்கும் கொஞ்சம் நல்ல வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வரை இருக்கு. பிப்ரவரியில் தென் மாகாணங்களுக்கு இருக்கு மழை. அடுத்த சிங்கப்பூர். சிங்கப்பூரோட சேர்த்து மலேசியாவையும் பார்ப்போம். மலேசியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ மலேசியாவோட, அதாவது சிங்கப்பூருக்கு சற்று வடக்கே இருக்கக்கூடிய மலேசியா பகுதி, அதாவது தாய்லாந்து வளைகுடாவை ஒட்டியுள்ள பகுதி, அதாவது சுக்காய் மற்றும் குவாண்டான், அதே போல அதற்கு கிழக்கு பகுதியில் பார்த்தா பேகான், அதற்கு அதனை ஒட்டியுள்ள எல்லா மாகாணமுமே நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. அந்த மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா அப்படியே நேராக கோலாலம்பூர் வரைக்கும் மழை தான். கோலாலம்பூர் வரைக்குமே பென்டாங் போன்ற பகுதிகளுக்கு எல்லாமே நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. டெமர்லாக் போன்ற பகுதிகளுக்கும் நிறைய மழைப்பொழிவு. அதே போல இந்த மழைப்பொழிவு ஒரே இடத்துல இப்பொழுது பெய்து கொண்டே இருக்கின்றிருக்கு. அதிகாலையில் மலேசியாவின பெரும்பாலான பகுதி வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது மலேசியாவிற்கு. இது அவ்வப்பொழுது சிங்கப்பூருக்கும் மிரட்டல் விட்டுட்டே இருக்கும். சிங்கப்பூருக்கும் மழை உண்டு. சிங்கப்பூருக்கும் வடக்கு பகுதியிலையும் இப்பயும் மழை தான். இது பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய பகுதி நேரத்தில் சிங்கப்பூரின் வடக்கு பகுதியிலையும் மழை தான். ஆனால் கண்டிப்பாக காலை இந்திய நேரப்படி பொழுது விடிந்து காலை இந்திய நேரப்படி காலை ஒரு எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் கனமழை இருக்கு சிங்கப்பூரோட வடகிழக்கு பகுதிக்கு. சிங்கப்பூரோட வடகிழக்கு பகுதிக்கு நல்ல மழை இருக்கும். ஆகவே சிங்கப்பூருக்கும் மழை தான். மழை விட்டாலும் தொடரும், தொடர்ந்தாலும் விடும், விட்டு விட்டு மழை இருக்கும். இதுல அப்பப்போ அச்சுறுத்தும் பாதிக்கும் மழை இருக்கும். மலேசியாவிற்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வெள்ள பாதிப்பு இருக்கிறது. மலேசியாவை பொறுத்த வரைக்கும் சிங்கப்பூருக்கு அப்பப்போ வெள்ள பாதிப்பு கொடுக்கும். அப்பப்போ கொடுத்தாலும் இது வடிய மழைக்கு தான் வெள்ளம் இருக்கும். சிங் மலேசியாவிற்கு தொடர்ந்து எல்லா நாளும் இன்னைக்கு பதினாறாம் தேதி பாதிப்பு இருக்கு. சிங்கப்பூருக்கு நாளை அதிகாலையில சிங்கப்பூருக்கு கனமழை இருக்கு. அவர் சிங்கப்பூர் மலேசியாவை பொறுத்த வரைக்கும் மலேசியாவிற்கு பாதிக்கும் மழை இருந்துட்டு தாங்க இருக்கும். இப்ப இல்லைங்க, இந்த மாத இறுதியும் ஜனவரிலையும் மழை இருக்கு மலேசியாவிற்கு. ஜனவரிலையும் பாதிக்கும் மழை போதும் என்ற அளவு சொல்லும் அளவிற்கு இந்த மழை விடாதா? ஏன் இப்படி படுத்தி எடுக்கிறது இந்த மழை? என்ன ஆயிற்று? ஆக உலகம் வெப்பமயமாதலை, வெப்பமானதை இப்படி குளிரும் பனியும் மழையும் கலந்தடிப்பும் கலந்தடிக்கக்கூடிய உணர்வை மலேசியா மக்கள் பெறுவீர்கள். அதை சிங்கப்பூர் மக்களும் பெறுவீங்க. நாளையிலிருந்து சிங்கப்பூருக்கு கனமழை காத்திருக்கு. நாளை புதன்கிழமை பதினேழாம் தேதியிலிருந்து, இன்னைக்கே மழை தான், இன்றைக்கே வந்துடும். கண்டிப்பா தாமதம் ஏற்படும் பட்சத்துல நாளை இன்றைக்கே கன மழை இருக்குங்க. மாலையில நாளையிலிருந்து கனமழை இருக்கு. எல்லா நாளும் மழை தான். நிகழ்வு வந்து சிங்கப்பூர் அருகே வந்து நீடித்து கொண்டு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தடுத்த நிகழ்வு வந்து சிங்கப்பூர் அருகே நீடிக்கும். இந்த நிகழ்வும் போய் இந்த மாத இறுதியில இதை விட கூடுதல் மழை இருக்குங்க. இந்த மாத இறுதியில பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது போல, அதே போல இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தொன்னு, ஒரு ஜனவரி ஒன்று ரெண்டு ஜனவரி நியூ இயருக்கெல்லாம் நிறைய மழை இருக்கு சிங்கப்பூருக்கும் மலேசியாவிற்கும். ஆகவே மழை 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 தான். மழை இல்லை என்று ஒரு நாள் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. வேணா ஒரு நாளுக்கு மிதமா இருக்கலாம், குறைச்சபட்சம் மிதமான ஒரு மழையாவது இருக்கும் சிங்கப்பூருக்கு. பெரும்பாலும் கனமழை இருக்கும் அதிகமான நாட்கள். மிக கனமழை, அதிக கனமழை, அதீத மழை பொழிவுலாம் இருக்கு. ஆனால் சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் எல்லாம் வடிந்து விடும். சிறிது நேரம் ஒரு குறைந்த நேரத்தில் அதிகம் பேர் இருந்தனால கொஞ்சம் தேங்கும், இருந்தாலும் வடிந்துடும். ஆனால் நிறைய மழை இருக்கு சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா இருக்கலாம் தொடர்ந்து வெள்ள பாதிப்பு. சிங்கம் இந்தோனேஷியாவெல்லாம் மழை வெள்ளம் ஓயவே இல்லை. சுமத்ராவில எல்லாம் கடுமையான வெள்ளம், ஆயிரத்தி ஐநூறு பேர் மழை வெள்ளத்தால் இறந்திருக்கிறாங்க. சுமத்ராவில் ஆயிரத்தி ஐநூறு பேர் வெள்ளத்தால் இறந்திருக்காங்க, ஐநூறு பேர் காணவில்லையா. இப்படி மழை நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது சுமத்ராவில். மலேசியா சிங்கப்பூருக்கு சிங்கப்பூருக்கு பாதிக்குமா? சிங்கப்பூருக்கு வந்து தொடர்ச்சியாக மழை இருக்கும், விட்டாலும் மழை தொடரும், கனமழையெல்லாம் இருக்கு, எல்லா நாளுமே இருக்குங்க. பொங்கல் வரைக்கும் மழை இருக்கு சிங்கப்பூருக்கு, பொங்கலையும் தாண்டி இருக்கு. அதே போல் மலேசியாவை பொறுத்த வரைக்கும் பாதிக்கும் மழை உறுதி. அதுவும் பாது பாதிக்கு தெற்கே, தெற்கு அரைப்பகுதின்னு சொல்லலாம், நிறைய மழை. கோலாலம்பூர் கோலாலம் கோலாலம்பூரை விட இந்த கிழக்கு பகுதி இருக்கு பாருங்க, அதாவது தாய்லாந்து வளைகுடா ஒட்டியுள்ள பகுதி. நீங்க அந்தமான் கடற்பகுதி கோலாலம்பூர், இந்த பக்கம் கிழக்கு பகுதிக்கு தாய்லாந்து வளைகுடா உள்ளிட்ட பகுதிகளுக்கு நிறைய நிறைய மழை இருக்கு. சிங்கப்பூருக்கு அதே போலதான் கிழக்கு பகுதிக்கு தான் நிறைய மழை இருக்கு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அரபு நாடுகள். அரபு நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மேற்கத்திய இடையூறு வந்து நேற்றைக்கு சவுதி அரேபியால கனமழை பொழிவை கொடுத்திருக்கு. சவுதி அரேபியால கொடுத்த மழை தான் அது அப்படியே இன்றைக்கு பல இடங்கள் இன்னும் தகவல் வரல. இன்னைக்கெல்லாம் ரியாத்துல கனமழை பொழிந்து கொண்டிருக்கு. ரியாத் மற்றும் அதனுடைய இன்னைக்கு வந்து தோகா, அதாவது அதனை ஒட்டி உள்ள எல்லா சவுதி அரேபியா பகுதிகளுக்கும் குவைத் சிட்டிக்கும் கனமழை கொடுக்க போகுது. இது அப்படியே எங்க போக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு கொடுக்க போகுது மழை. ஈரான், ஈராக், ஈரான், ஈராக் பகுதிகளுக்கு, அதாவது பாக்தாத் மற்றும் டெஹரான் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும். அதை விட பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதி ஓமன் வளைகுடாவை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு தான் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகுது. யுஏஇக்கும் மழைப்பொழிவு கொடுக்க போகுது. அதாவது ஓமனை ஓமன் வளைகுடாவை ஒட்டியுள்ள இந்த கடற்பகுதிகளுக்கு, வளைகுடாவை ஒட்டியுள்ள கடற்ப கடற் கடற்பகுதியாகிய ஈரான் பகுதிக்கு தான் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இந்த நிகழ்வு அப்படியே அப்படியே எங்க சீனா கிழக்கு நோக்கி நகர்ந்து ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் போய் பாகிஸ்தானோட வடக்கு பகுதி, அதாவது காபூல் மற்றும் இஸ்லாமாபாத் எல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு இமயமலை பகுதிக்கு வரும். காஷ்மீர் பகுதிக்கு, காஷ்மீருக்கு வந்து அப்படியே காஷ்மீர்லேயே டெல்லி வரைக்கும் மழைப்பொழிவு கொடுக்க போகுதுங்க. இந்த மாத இறுதியில பாருங்க மழை தகவல் வந்துட்டே இருக்கும். அதாவது இலங்கைக்கு அடுத்த நிகழ்வு வந்து இந்த மாத இறுதி நாட்கள்ல தமிழ்நாட்டுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிற அதே வேளையில இமயமலைக்கு நிகழ்வு வர்றதுனாலதான் இந்த நிகழ்வே முன்னேற போகுது. இமயமலைக்கு வந்து வட இந்திய குளிரலையை தடுக்கும். குளிரை தடுக்கும் பொழுது இது தீவிரமடையும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று கிடைக்கும், சடன் பிக்கப் ஏற்படும். இந்த மாத இறுதியில கண்டிப்பா வங்கக்கடலில் உள்ள சுமத்ரா தீவு இருக்கக்கூடிய நிகழ்வு தீவிரமடையும், அடைந்து வரும். அதே நேரத்துல மேற்கத்திய இடையூறு ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வழியா அடுத்தடுத்து வருங்க. எது எங்க வேணாலும் எப்ப தொடர்ந்து அறிவிச்சுட்டே இருக்கணும் நேரலையில. ஒரு திருப்பம் இமயமலையில மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும் போது இன்னொன்னு அது சவுதி அரேபியா மற்றும் குவைத்துக்கும் ஈரான், ஈராக்குக்கும் கத்தாருக்கும் அந்த மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிட்டு இருக்கும். இது அப்படியே அருணாச்சல பிரதேசம் போறதுக்குள்ளார அடுத்தது அது ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தானுக்கு வரும். இது போய் அப்படியே ஈரான் சாரி மியான்மர் மற்றும் சீனா பகுதிக்குள்ள போன பிறகு அடுத்தது என்றாயிடும் பாகிஸ்தான்ல இருந்து இமயமலை பகுதிக்கு. ஆகவே அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கு. இந்த மாத இறுதியில தான் அச்சுறுத்தும் மழை, பனிச்சரிவை ஏற்படுத்தக்கூடிய மழையெல்லாம் இந்த மாத இறுதியில இருக்கு. பனிச்சரிவை ஏற்படுத்தக்கூடிய மழை திரும்ப திரும்ப எச்சரித்துக் கொண்டே இருக்கிறேன். இந்திய ராணுவ மக்கள், உங்களுடைய பணி போற்றத்தக்கது, மிக போற்றத்தக்கது. யாரும் செய்ய முடியாத பணியை ஒரு உரை பணியில இருந்து கொண்டு உங்களுடைய நாட்டை காக்கும் பணியில இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மாத இறுதியில எச்சரிக்கை தேவை. மேற்கத்திய இடையூறு வந்து மழை பொழிவை கொடுக்க போகுது. மழை பொழிந்தால் உரு உருகும் பனி, சரியும் பனி என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த மாத இறுதியில நில பனிச்சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதே போல மழை பொழிவும் டெல்லி வரைக்கும் கிடைக்கும், உத்தரப்பிரதேசம் கிடைக்கும், பீகார், ஜார்க்கண்ட் கிடைக்கும். அதே போல ராஜஸ்தானுக்கு வடக்கு பகுதி மற்றும் அதே பார்த்தீங்கன்னா இமாச்சல பிரதேசம், அப்படியே சண்டிகர் மற்றும் உத்தரகாண்ட், காஷ்மீர் எல்லாமே, இமயமலை எல்லாமே மழைப்பொழிவு கொடுக்க போகுது இந்த மாத இறுதியில. அங்க மழைப்பொழிவு கொடுக்கும் பொழுது வங்கக்கடல் நிகழ்வும் ஒடிசாவிற்கும் ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு, கேரளா, இலங்கை, புதுச்சேரி, காரைக்கால், மாகையும் மழைப்பொழிவு கொடுக்கும். அது அடுத்தடுத்து இரண்டு மூன்று நிகழ்வுகள் இந்த மாத இறுதிக்குள் மேற்கத்திய இடையூறு நிகழ்வுகள் வந்து வட இந்தியாவிற்கு மழைப்பொழிவு கொடுக்கும் வழியில U A E, Saudi Arabia, Iran, Iraq, Afghanistan, Pakistan எல்லாமே மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இதை நீங்க ஊடகங்கள் அறிவிக்கும். அப்புறமா அறிவிச்சாலும் நம்ம சொன்னமே அப்படின்னு கூட கருத்தில் சொல்லவும் மாட்டாங்க, சொன்னாரே அப்படின்னு சொல்லவும் மாட்டாங்க, முன்னெச்சரிக்கை கொடுத்தாரு அப்படின்னு பேசவும் மாட்டாங்க, அதை காதுல வாங்கியிருக்கவும் மாட்டாங்க, வாங்கியிருந்தாலும் அதை கருத்துல கொள்ளவும் மாட்டாங்க. அப்படி இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்முடைய உழைப்பு எத்தனை காலமானாலும் இறக்கும் வரைக்கும் வீண் தான் என்பதையும் நான் இப்பொழுது நான் பதிவு செய்து கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.